ஓம் நமஹ சித்தேभ्यः. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயிகமான சந்தியாகால சாமாயிக நிகழ்வுகளுக்கு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால வேளையிலே வெற்றியாளர்களை போற்றி நாம் தீபாரதி புரிய உள்ளோம். அந்த வெற்றியாளர்கள் ஆதிநாதர் காட்டிய வழியிலே சென்று அந்த நல்லோர் போன வழியிலே நாளில் நடந்து அவர்களை அறிந்தார்கள். நாமும் அந்த பாதையிலே அறப்பாதையிலே நடந்து நம்மை நாம் அறிவோம், நம்மில் நாம் வளர்வோம். அந்த வகையிலே இந்த சங்கல்பபூர்வமாக இணைவனை தொடர்ந்து நடத்தி தருமாறு பேராவூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வசிக்கும் திருமதி ஜெயந்தி அசோக்குமார் அவர்களையும், வீரராமரை பூர்வீகமாக கொண்டு காஞ்சிபுரத்தில் வசிக்கும் திருமதி செல்வி சுதரன் ஆகிய இருவரையும் அன்புடன் அழைக்கிறோம். முதலிலே திருமதி ஜெயந்தி அசோக்குமார் அவர்கள் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குவார். தொடருங்கம்மா.
ஓம். விஸ்வசுவாமி ஜென்ம தீட்சா கல்யாணம். மற்றவர் போதனை ஏதுமின்றி முக்தியை பெற்றவா அருளொளியே, குற்றங்கள் நீங்கிய வாலறிவே குணமல ரிஷபா வணங்குகிறேன். குற்றங்கள் நீங்கிய வாலறிவே குணமலை ரிஷபா வணங்குகிறேன். ஸ்ரீ விஸ்வசுவாமியே நமோ நமக. இந்த இனிய மாலை பொழுதினில் தொகுத்து வழங்க எனக்கு வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கு மிக்க நன்றி. நிகழ்வில் முதல் நிகழ்வாக தீபாரதி வாசிக்க பேரை பார்த்து வீடூரை பூர்வீகமாக கொண்டு பெரம்பலூரில் வசிக்கும் கலாவதி விஸ்வதாஸ் அவர்களையும், வீடூரை பூர்வீகமாக கொண்டு வீடூரிலேயே வாசம் செய்யும் நிர்மலா பெரியம்மா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரிகளை. தீபாரதி அனைவருக்கும் தீபம் நினைவில் கொண்டு வாருங்கள்.
நன்றிமா, நன்றிமா.
அழைத்தமைக்கு நன்றி நன்றி.
கலா, நீ தனியா பாடுறியா? பாரா பாடிடுமா வீதரகாரதி?
தனி தனியா பாடிடலாங்க. அது இது வரமாட்டேங்குது. அன்னைக்கு ஜோதி அன்னைக்கு கூட பாடினோம், தப்பாயிடுது. நீங்க முன்ன பாடிடுங்க, நான் ரெண்டாவது பாடிடுறேன்.
சரி, நன்றி.
ஓகே.
என்னை அழைத்தமைக்கு ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.
தீபா பீதராக பகவந்த சகல குணவந்த செய்குவேன் பக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. பற்பல பிறவியில் திரிந்து வந்தேன், பன்னறிய இன்ப சுகம் அனுபவித்தேன். பிறவி பிணி வேண்டாம் உன் என் பக்தி, உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. பல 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 பவங்களில் செய்த பாவங்களை பட்டனவே போக்க தாபங்களை பாடவே குணஸ்துதி ஏற்ப பக்தி உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. தரிசன நாணமோடு சாரித்திரமும் தந்திடும் அற்புதானந்த குணாதிகளும் நல்ல ஆரதி செய்வேன் அடைய விருத்தி உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. சுபவீதராக ஜின குணம் படித்து ஸ்ரீ சமவசரண தரிசனம் நினைத்து சித்தமதில் காணவே மோட்ச யுக்தி உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. அனுதினம் ஆத்ம தியானமதை அனுவிரத நாள் வித தானமதை செய்யவ சேதன சின்மய சக்தி உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. நன்றி, வணக்கம்மா. நீங்க பாடுங்கம்மா.
நன்றிங்கக்கா. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி தீப மங்கள தீப மங்கள தீப ஆரதி ஆதிஜின பகவருக்கு தீப ஆரதி அஜித ஜின தேவருக்கு தீப ஆரதி ஐம்பதமருள் சம்பவர்க்கு தீப ஆரதி அபிநந்தன நாதருக்கு தீப ஆரதி அமலகுண சுமதியர்க்கு தீப ஆரதி அருளும் பத்ம பிரபதமக்கு தீப ஆரதி அகமருள் சுபாஸ்வருக்கு தீப ஆரதி ஜோதி சந்திர பிரபதமக்கு தீப ஆரதி புஷ்பதந்த புங்கவர்க்கு தீப ஆரதி நிஷ்கலங்க சீதலர்க்கு தீப ஆரதி ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீப ஆரதி ஸ்ரீவாசு பூஜ தேவருக்கு தீப ஆரதி விமலநாத அமலருக்கு தீப ஆரதி வீடு சேர் அனந்தருக்கு தீப ஆரதி தர்மநாத தீர்த்தகர்க்கு தீப ஆரதி தக்க சாந்தி தேவருக்கும் தீப ஆரதி குந்துவெனும் கோமானுக்கு தீப ஆரதி குலவு மர தீர்த்தங்கற்கு தீப ஆரதி நல்லறம் சொல் மல்லியர்க்கு தீப ஆரதி நம் முனி சுவ்ரத தமக்கு தீப ஆரதி அமித இசை நமியருக்கு தீப ஆரத்தி, அரிஷ்டநேமிநாதருக்கு தீப ஆரத்தி, பச்சை வண்ண பார்ஸ்வருக்கு தீப ஆரத்தி, பகரும் மகாவீரருக்கு தீப ஆரத்தி, தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி, நிர்மலாம் என் நேயமிக்க, நிர்மலாம் என் நேயமிக்க. அது வரல, சாரி. அது தீப ஆரத்தி வழங்கி வாய்ப்பளித்த நெறியாளர் அவர்களுக்கும் அண்ணி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. என்னுடன் வாசித்த அக்காவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றிமா. பொது ஆரத்தியான வேதராக ஆரத்தியும் அருணாளர் ஆரத்தியும் வாசித்த இரு சகோதரர்களுக்கும் நன்றி.
நன்றிகள்.
எந்த பகவானால் மூவுலக உயிரினங்களின் முக்திக்கு சாதனமான அறவழி வகுக்கப்பட்டதோ, எவருக்கு உலகில் மற்றொருவரிடமும் காண கிடைக்காத உருவம், ஒளி, சுகம் முதலிய பெருமைகள் உளவோ, பெரிய கடலை வறட்சி சேராமை போன்று எவரை குற்றங்கள் தீண்டாவோ, அத்தகைய ஜனத்தலைவரும் பாவமாகிய பகைவனை அழிப்பவரும் ஞான கண்ணுடன் சேர்ந்த முக்கண்ணனும் எங்கும் பரந்தவரும் எல்லாவற்றையும் ஆள்பவருமான முதற் பிரமாணாம் ரிஷப தீர்த்தங்கரை நான் வணங்குகிறேன். நாமும் அனைவரும் வணங்குகிறோம். ரிஷப சுவாமியே நமோ நமக. ஆதிநாதனே போற்றி போற்றி. செல்வி அக்கா ரெடியா இருக்கீங்களா? வரீங்களா? நிகழ்வில் அடுத்ததாக லகு ஸ்ராவக பிரதிகரணம் இதனை வாசிக்க தீபாவளிக்கு அப்புறம் லகு பாக்கிய மோட்டுரை பூர்வமாக கொண்டு புதுச்சேரியில் வசிக்கும் பாக்கியலட்சுமி ஆனந்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் இணையவில்லை போல இருக்கு. மாற்று பங்கேற்பாளராக உஷாராணி அவங்களும் அவங்க இருக்காங்க. மாற்று பங்கேற்பாளராக இளமங்கலம் உஷாராணி உதயகுமார் வந்தவாசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். உஷாராணி சகோதரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரி. லகு ஸ்ராவ பிரதிகரணம்.
அவங்க இல்லைங்களாக்கா?
வரல போல இருக்குமா. பாக்கியம் ஜாயின் பண்ண காணுமா?
சரி. தர்ஷினி யாராவது சொல்றாங்களா? பாப்பா அவங்க யாராச்சும்?
இல்லப்பா, எல்லாம் நீங்க சொல்லுங்க, படி.
சரி, யாருன்னா ஜாயின் பண்ணா பண்ணிக்கோங்க.
லதாக்கா சித்தேஷ், லதாக்கா சித்தேஷ் இருக்கானா?
லதா ஜாயின் பண்ணிருக்காங்க.
அர்ஷிதா, அர்ஷிதா, தனுஷ், அர்ஷிதா தனுஷ் ரெண்டு பேரையும் கூட சொல்ல சொல்லுங்கக்கா.
ஓகே.
தர்சன ஸ்துதியை வாசிக்க இளவல்களை அன்புடன் அழைக்கிறோம். யார் இளவல் இருக்கீங்க?
அனைவருக்கும் சம்யக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா.
ஜெய் ஜினேந்திரா.
தர்ஷனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோக்ஷ சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷ சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் மோக்ஷ சாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷ சாதனம்.
நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய பாபநாசனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சலம் பகவன் மங்களன் மங்களம் பகவான் ஜினஹ மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய ஸ்ரீ 105 உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
நன்றிங்கம்மா, ரெண்டு பேருக்கும் ரெண்டு நன்றி.
நன்றி.
நன்றிம்மா. லகு சிராக பிரதிக்கணம். நமக சித்தேபக நமக சித்தேபக நமக சித்தேபக சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமார்த்த பிரகாச நித்தம் சித்பத்தனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலை அடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்பட்ட சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யார்த்தம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலம் இதழ் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்மாசனம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வச்சன காயம், 3 சல்யங்கள் மாய மித்த நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரச விதி சாகா, 3 மூடங்கள் தேவமுடம் உலகமுடம் பாஷண்டி முடம், 4 வகை ஆத்த தியானம், இஷ்டவியோகம், அனித்த சம்யோகம், பீடா சிந்த நிதான பந்தம், 4 ரௌத்த தியானம், உஷானந்தம், விஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்ரஷானந்தம், 4 வீடைகள், செய்கதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை இவைகள் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்த அஞ்ஞான மற்றும் மோக வசதி அதன் ரூபமாக எங்களை மாற்றி கொண்டிருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றி கொண்டிருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பு அர்த்தம் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூடிய ஆசனத்தால் ஏற்பட்ட எல்லா பாவமும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் மித்யாத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதி மூலம் நித்திய நிரோதம் 7 லட்சம், இதர நிரோதம் 7 லட்சம், மண்ணுடலில் 7 லட்சம், நீருடலில் 7 லட்சம், நெருப்புடலில் 7 லட்சம், வாயுடலில் 7 லட்சம், தாவர 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரகதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்ச கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பரியாத்தம், நிர்வத்தியா பரியாத்தம், லப்தியா பரியாத்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்ற இவற்றின் ராக செய்தாலும் வந்த பாபங்களுக்கு பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எனக்கு விரதத்தில், உபவாசத்தில், அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசன கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம், 8 மூலங்களும் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசனால் 12 விரதங்களில் 5 5 மொத்தம் 60 அதிசாரங்களும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உயிரிடத்தில் விடாத போது ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களுக்கும் பச்சாதாபம் செய்கிறோம். பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் கெட்ட சிந்தனை மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமி கீழே பார்த்து நடக்கும்போது எங்களுடைய மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களுக்கும் பச்சாதாபம் செய்கிறோம். என்ன படிக்கிறீங்களாக்கா?
நான் படிக்கலாமா?
படிங்க.
நன்றிமா. ஏ பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணம் அடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால், மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால், மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில், கேலி, கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால், அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணம் உடையவர்களின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதல் ஆகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் நிறைவுற்றது. நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ வச்சாய, நமோ லோகே சர்வசாதூனம்.
நமோ அரஹந்தானம், நமோ நமோ நன்றி.
இந்நல்வாய்ப்பை நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம்.
அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.
நன்றிம்மா. சொல்லி வந்திருக்கீங்களா? லகு ஸ்ராவக பிரதிக்கிரமத்தை சிறப்பாக வாசித்த சகோதரிகள் உஷாராணி, கலைவாணி இருவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
நன்றிங்க அக்கா.
ஜன தரிசனம் பண்ணா என்ன இருக்குன்ற ஒரு ஜன தரிசன மகிமை பற்றி ஒரு சில வார்த்தைகள். தேவ தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் 2 உபவாசம் இருந்ததற்கான பலன் கிடைக்கும். தேவ தரிசனம் செய்ய தயாராவதால் 3 உபவாசம் இருந்ததற்கான பலன் கிடைக்கும். ஜினாலயம் நோக்கி செல்ல முயல்வதால் 4 உபவாசம் இருந்ததற்கான பலன். ஜினாலயம் செல்ல வீட்டை விட்டு வெளியே வந்தால் 5 உபவாசம் இருந்ததற்கான பலன். வீட்டை விட்டு சிறிது தூரம் சென்றால் 12 உபவாசம் இருந்ததற்கான பலன். வீட்டை விட்டு பாதி தூரம் சென்றால் 25 உபவாசம் இருந்ததற்கான பலன். தூரத்திலிருந்து கோவில் கோபுரத்தை பார்த்தால் 30 உபவாசம் இருந்ததற்கான பலன். ஆலயத்தின் எல்லைக்குள் சென்றால் 6 மாதம் உபவாசம் இருந்ததற்கான பலன். ஆலயத்தின் வாசலில் நுழைந்தால் 1 வருடம் உபவாசம் இருந்ததற்கான பலன். ஆலயத்தை வலம் வந்தால் 100 வருடம் உபவாசம் இருந்ததற்கான பலன். ஜினேந்திர பகவானை தரிசனம் செய்தால் 1000 வருடம் உபவாசம் இருந்ததற்கான பலன். பகவானின் பிரதிமையின் முன் மனமுருகி பக்தி பூஜை செய்வதால் அனந்த உபவாசம் இருந்த பலன் கிடைக்கும் என்று ஒரு புக்கில் இருக்கு. சமண பண்பாடுன்ற புக்கில் இருந்த கருத்து இது. நமக்கு முன்னாடியே அதுக்காக உபவாசம்லாம் இருக்காம இருந்துடாதீங்க. உபவாசம் இருக்கணும். உபவாசம் இருக்க முடியாம தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக இந்த மனப்பான்மையை வளர்த்துக்கணுன்றதுக்காக கருத்து இது. அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க வேர்நாம் முறை பூர்வீகமாக கொண்டு வில்லிவாக்கம் சென்னையில் வசிக்கும் ஜனபாரதி தங்கராஜ் சகோதரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பாருங்கம்மா ஜனபாரதி.
அழைத்தமைக்கு நன்றிங்கம்மா. அனைவருக்கும் சம்யக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். ஜினா பக்தி செய்து வணங்குதல். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்யம் ஓர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச த்ரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தயே விருஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம்.
சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்சம் யோஜனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தவங்களை கைக்கொண்டு தவ பிரவாதத்தால் கர்மசயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்கரர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்யமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்கரர்கட்கும் நந்தீஸ்வர துவீப பஞ்சமேரு சதுர்திசாவர அக்ருதிம ஜினாலய ஜின பிம்பங்கட்கும் பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாபலம் வித தசலக்ஷண தச தர்மேபியோ ஷோடச பாவனா காரணேபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராசாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவ்ய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய புரோஷதோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேப்யோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தோத்திர பிரகிருதி கர்மரஹிதாய அநேத சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருதிம ஜினாலயங்கட்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகி 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாக அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருதிம ஜின பிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கை உடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடிய மகாவிரதம் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கனத்தராதி பரமதேவர்கட்கும் 42 பரம ஆகமங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சம்யதர்கட்கும் நித்தியம் தூய மனமொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து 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 பகவானே நமோஸ்து நமோஸ்து. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நெறியாளர் மற்றும் அனைத்து பவ்யர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிம்மா. பக்தி செய்து வணங்குதலை பக்தி பூர்வமாக வாசித்த சகோதரிக்கு மிக்க நன்றி. நிகழ்வில் அடுத்ததாக தத்துவார்த்த சூத்திரம், இதனை ஆழப்பயிலல். நெறியாளர் அவர்களிடம் தத்துவார்த்த சூத்திரம் வாசிப்பதற்காக மின்மேடையை ஒப்படைக்கிறோம். நெறியாளர் அவர்களே வாருங்கள். ஜி. தத்துவார்த்த சூத்திரம் படிக்கணும் ஜி.
ஜி இருக்கீங்களா ஜி?
மீண்டும் மைக் ஆன் பண்ண வேண்டும்.
இருக்கம்மா.
இந்த பெல்.
சமய தரிசனம் இதை முடிச்சுடுங்க, அப்புறம் நம்ம இதை தொடங்கலாம்.
தின உலக நன்மை வேண்டும் சொல்லி.
உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக, மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. நன்றிம்மா.
நன்றிம்மா. உலக நன்மை வாசித்தமைக்கு மிக்க நன்றி. Jinakanchi sevadhala committee நடத்தப்படும் இன்றைய நிகழ்வான மூன்று வேளையும் மூன்று கால சாமாயிகமும் சிறப்புற முடிவுற்றது. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான குழுவிலோ அல்லது பகல் நேர சாமாயத்திலோ அல்லது மாலை நேர சாமாயத்திலோ அனைவரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.